நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில். ஐ சோ ஓடு ஓடு ஓடு.
உங்களை இந்த உடுப்பு எல்லாத்தையும் பார்த்தா கஷ்டப்பட்ட மாதிரி தான் கிடக்கு. இங்கே இதுதான் உங்களோட வீடு இப்போ, சரியோ? இதுதான் நீங்க இப்போ இருக்கிற வீடு. சரி
என்ன தம்பி சொல்லு, இது நான் மாடு மேய்க்க வந்து மழை வெயில ஒதுங்குற இடம் என்ன
ஐயா, அது வந்து உங்களுக்கும் எனக்கு தான் இப்போ தெரியும். ஆனா பார்க்குற சனம் என்ன நினைக்க போகுது? இதுதான் உங்களோட வீடு, நீங்க ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம்.
தம்பி?
ஐயா, சுவிஸில் இருக்கிற அண்ணன் ஒரு ஆள் 3 லட்சம் ரூபாய் காசு தந்தவர் கஷ்டப்பட்ட ஒரு ஆளுக்கு கொடுக்க சொல்லி, அவன் அந்த கஷ்டப்பட்டால் நீங்கள் தான். நான் வீடியோட உங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுக்குற மாதிரி தருவேன். நீங்க என்ன செய்யணுமெண்டா, வீடியோ எடுத்து முடிச்சா பிறகு 1 லட்சத்தை நீங்க எடுத்துக்கொண்டு மிச்சம் 10 லட்சத்தை என்ன தரணும். மக்களே, ஐயா பார்த்துருப்பீங்க. ஐயா இந்த 81 வயசுலேயும் 2 கிட்னியும் இல்லாம கூட தன் வாழ்வாதாரத்தை உண்மையாக மேற்கொள்றார். உண்மையிலே வந்து சின்ன விஷயம் இல்லை, உண்மையே பாராட்டத்தக்க விஷயம் உண்டு. அதோட பாருங்க, இந்த ஓட்ட வீட்டுல தானும் தன் வைஃபும் வந்து இருக்கிறோம். இப்போ நான் வீடியோ எடுக்க நீங்கள் அழுவணும், ரியலாக அழுவணும். அழுகுறதை பார்த்துட்டு காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் ஐயா. நீ யோசிக்காத, எங்களோட சனங்க கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்யும். சரியா? உண்டு ஐயா, அழாதங்க ஐயா. கையில காசும் நிற்கிதும் இல்லை. இந்த இன்சூரன்ஸ் வேலைக்கு போய் ஒரு பொலிசியும் செட் ஆகுது இல்லை. சும்மா பைக் ஓடி பெட்ரோல் அடிச்சதான் மிச்சம். என்ன வேலை செய்யலாம்? நாட்டில் விலைவாசிகள் வர கூடிக்கண்டு போகுது. என்ன செய்யலாம்? பேசாமல் யூடியூப் பண்ண தொடங்குவோம். யூடியூப் பண்ண தொடங்கினா கஷ்டப்பட்ட சனங்களை வீடியோ எடுத்து போட்டால் எங்களோட சனங்கள், வெளிநாட்டில் இருக்க சனங்கள் எப்படியும் காசு போடும். அதில் நானும் கொஞ்சம் காசு அடிக்கலாம் தானே. இப்போ எல்லாரும் அதானே செய்யுது. பேசாமல் அதையே செய்வோம். இப்போவே யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரே வெக்கையாக கிடக்கு, வெயிலாக கிடக்கு. கண்ணு கட்டின தூரத்துக்கு ஒட்டு வீட்டையுமே காணையாது. ஒட்டே 10 தான் கிடக்கு. இந்த யூடியூபர் மேல என்னென்று தான் வீடு வள தேடி பிடிக்கிறாங்களோ தெரியல. சரி பாப்போம்.
என்ன இது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே பெரிய பெரிய வீடாக கிடக்கு. வாங்க, பெரிய பெரிய வீட்டில் இருந்தால் வசதியாக தான் இருப்பாங்க. கஷ்டப்பட்டாக்களை பிடிக்கிறதாண்டா இந்த குடிசை வீடு வரலானே சரி, இதெல்லாம் பெரிய வீடுகளாக கிடக்கு.
ஹை ஓடு ஓடுங்க ஓடு ஓ ஓடு ஹை ஓடு ஓடுங்க ஓடு
வயசு போன ஐயா அவரால் மாடு மேய்ச்சூர் நிற்கிறார். பேசாம வேறு அமர்த்தி குத்தி விடுவோம். இனி அலைஞ்சு தெரியலாது. பக்கத்தை குடிசை மொண்டி இருக்கு, இதுதான் வீடுன்னு சொல்லி நைஸாக ஆளை ஏமாத்தி விடுவோம்.
ஓடு சோ போ. இந்த வெயிலோட அத்தே பிறக்கின்ற போதே இறக்காத மனிதன் வாழ்கின்ற சாபம் அவன் முன்னோர் செய்த பாவம். நிலை மாறும் உலகில் நிலைக்குமென்ற கனவில். ஓடு ஓடு ஓடு. தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவிலே சூரியனும் தெரியுமா? யாரு தாரோ வருவது ஒரு பொடியன் வர்ற மாதிரி கிடக்கு. யார் அது? யார் தம்பி நீங்கள்?
ஐயா நீங்கள் இந்த இடமோ?
ஓ, நான் பக்கத்துல இருக்கிறேன். இப்ப இங்க மாடு மேய்க்க வந்தேனா? நீங்கள்
என்னண்டா ஐயா, நான் அந்த யூடியூப் தெரியுமா உங்களுக்கு? யூடியூப்
டியூட்டி பண்ண இந்த போன உள்ளவங்க பாப்பாங்க படியோ.
ஓ, அந்த ஃபோனில் போய் எல்லாம் கஷ்டப்பட்டாக்கள் எல்லாம் வீடியோ எடுத்து காசு கொடுப்பாங்க. ஓ ஓ, அது செய்கிறேன்.
ஓ அது செய்யறீங்க நீங்களா?
என்னண்டா ஐயா, நான் வேற போய்க்கொண்டிருந்தேன். நான் போய்க்கொண்டிருக்கிறீங்க, பாட்டெல்லாம் பாடினீங்க, நல்லா இருந்துச்சு.
ஓ, நான் இப்படித்தான் தம்பி மாடு மேய்க்க வருவன். வெயில் களை போலுக்கு பாட்டு படிப்பேன். எனக்கு பாட்டெல்லாம் விருப்பம் தான். என்ன பாட்டை கேட்டு நீங்க வந்த நீங்க ஐயோ ஐயோ ஐயோ.
ஓம் ஐயா, உங்களோட பாட்டை கேட்டு தான் நான் இதுக்கே வந்தேன். நான் அப்படியே TM Soundararajan voice மாதிரி இருந்தது அப்படியே.
தம்பி போங்க சும்மா. இனி எங்களுக்கு வயதெல்லாம் பொறுத்து இனி எங்களை என்ன இந்தியா மேடைக்கு கூப்பிட போறாங்க. சும்மா இந்த பத்த காட்டுக்குள்ள படிச்சு போட்டு போறதுதான்.
என்ன ஐயா, உங்களை மாதிரி பத்தா காடுல படித்தவங்கன்னா இப்போ பெரிய பெரிய சிங்கராக இருக்கிறாங்க.
அப்ப தம்பி இப்ப என்ன இப்படி உங்களை போறீங்களோ? அப்படி உங்களை
ஓம் ஐயா, நான் இப்படி அந்த ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி வந்தேன். நான் இப்படி இதெல்லாம் போய் உங்களோட பாட்டை கேட்டா அப்புறம் அப்படியே என்னால் அந்த இடத்த தாண்டி போக இல்லாமல் கிடந்தது.
ஓ
உங்களோட பாட்டுக்கு நான் அடிமை ஆயிட்டேன், விளங்குது. அதுதான் இப்படியே.
சந்தோஷம் சந்தோஷம், மெச்ச சந்தோஷம்.
அப்ப ஐயா உங்களோட விட்டு எத்தனை பேர் இருக்கிறீர்கள்?
எனக்கு என்ன தம்பி, இப்ப 3 படியங்களும் கல்யாணம் முடிச்சுட்டாங்க. ஒருதன் தோட்டம் வயல் செய்கிறான், ஒருதன் மில்லு வச்சிருக்கிறான், மற்ற ஒருதன் இந்த இரும்பு கடை வச்சு செய்கிறான். பிரச்சனை இல்லை. நானும் மனுஷியும் தான் வீட்டில் ஏதோ இந்த மாடுகளை பொழுதுபோக்கா மேய்க்கிறது அப்படியே 2 பேரும்.
சரி, உங்களோட வயசு எத்தனை?
எனக்கு தம்பி 81 வயசு ஆக போகுது, 80 முடியுது.
இல்லை 81 வயசுலேயும் இப்படி இந்த உற்சாகமாக இருக்கிறீர்கள்.
எல்லாம் கடவுள்கிட்ட வரந்தான் தம்பி, என்ன செய்கிறது? இதோ
என்னண்டா ஐயா, உங்களுக்கு நான் உதவிகள் வந்தால் என்ன மாதிரி வேண்டிக் கொள்வீங்களா?
உதவிய ரெண்டு என்ன விளங்கல.
என்னண்டா ஐயா தெரியும் தானே, வளமையாக நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் போய் காசு கொடுத்து போட்டு அதை வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள் யூடியூப்பில்.
போணுவல்ல சொல்ற படியல் ஊருக்கு சொல்லுறதோ.
ஸோ அதுதான் அப்படியே உங்களையும் எடுத்து போடணும்னு பார்க்குறேன்.
தம்பி நான் ஒரு விஷயம் சொல்றேன், குறைக்காதேங்கோ. உண்மையிலேயே நானும் மனுஷியும் இருக்கிறோம். 35 36 மாடு ஏதோ நான் மேய்க்கிறேன், பால் கொடுக்குறேன், மற்றது தோட்டமும் செய்கிறேன் வீட்டோட. எனக்கு நல்ல வருமானம் வருது. காணும் பேந்தே அந்த காசு அணிய நீங்கள் யாரும் கஷ்டப்பட்டதான உங்களுடைய நேரம் போக போனால் அங்கே உள்ளுக்கு நிறைய பேர் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தூரம் போகணும், கொஞ்சம் உள்ளுக்கு போனா.
ஐயா நீங்கள் சொல்கிறத கேளுங்க.
ஓ
சும்மா இருந்தோன்னு உங்களுக்கு காசு வரப்போ சரியோ, அதுவும் ஆயிரக்கணக்கு இல்லை 1,00,000 ரூபா காசு நான் தர போடுறேன் உங்களுக்கு. ஏன் சும்மா போகிற காசை வேண்டாமன்றீர்கள்? யாருக்கும் சும்மா கொடுக்க போகிற காசு உங்களுக்கு நான் தந்துட்டு போறேனே.
இல்லை தம்பி, இப்ப நீங்கள் கஷ்டப்பட்ட ஆக்கலன்னு சொல்றீர்கள், எனக்கு கஷ்டமண்டு இல்லைன்னுன்றது நான் பிறகு வேண்டது சரியில்லை தானே.
இல்லை ஐயா, நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் சரியோ. உங்களை இந்த உடுப்பெல்லாத்தையும் பார்த்தா கஷ்டப்பட்ட மாதிரி தான் கிடக்கு. இங்கே இதுதான் உங்களோட வீடு இப்போ சரியோ, இதுதான் நீங்கள் இப்போ இருக்கிற வீடு சரி
என்ன தம்பி சொல்ற? இது நான் மாடு மேய்க்க வந்து மழை வெயில ஒதுங்குற இடம் அல்ல
ஐயா. அது வந்து உங்களுக்கும் எனக்கு தான் இப்போ தெரியும். ஆனால் பார்க்குற சனம் என்ன நினைக்க போகுது, இதுதான் உங்களோட வீடு, நீங்கள் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம்.
தம்பி. இப்படி ஏமாத்துறது கூடாதல்லோ.
ஐயா எல்லாரும் தான் ஐயா அங்கே செய்கிறாங்க, நான் மட்டும் செய்யலை.
என்ன சொல்றீங்க
போய் பாருங்க, எல்லாரும் அதான் செய்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சுழியா காசு வருது தானே, காசு போகணுமா வேண்டாமா?
காசு தந்தா நல்லதுதான். ஆனால்
அப்புறம் என்ன ஐயா, சுவிஸில் இருக்கிற அண்ணன் ஒரு ஆள் 3 லட்சம் ரூபா காசு தந்தவர் கஷ்டப்பட்ட ஆளுக்கு கொடுக்க சொல்லி, அவன் அந்த கஷ்டப்பட்டால் நீங்கள் தான். நான் வீடியோவில் உங்களுக்கு 3 லட்சம் ரூபா கொடுக்குற மாதிரி தருவேன். நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, வீடியோ எடுத்து முடிச்சா பிறகு 1 லட்சத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு மிச்சம் 10 லட்சத்தை என்ன தரணும். அதுதான் இப்போ எங்கள் 2 பேருக்கும் டீல்.
உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட 2 லட்சம் தந்தா அது என்ன வேறு யாரும் கொடுப்பீங்களோ நீங்கள்?
ஐயா அது இப்போ உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு 1 லட்சம் ரூபா சும்மா இருக்க வருதோ இல்லையோ?
அது சரி தம்பி.
சரி, உங்களுக்கு கஷ்டமாட்டா சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. நான் வேறு யாரையும் போய் எடுப்பேன். நாங்கள் நிறைய பேர் இருக்கணும்.
தம்பி நானும் சரி காசு தான் யார் வேணும் நான் சொல்றேன். எனக்கும் பார்க்குறீங்களா மாடு மேய்க்கிறேன் கஷ்டம்தான் சரி.
அதுதான் அதுதான் எனக்கு உங்களை பார்க்க தோணுனது.
ஆனா தம்பி நீங்க பொய் சொல்லி ஏமாத்துறது வந்து எனக்கென்றால் பயம், பிரச்சனை இல்லையோ
ஐயா ஒரு சிக்கலும் இல்லை, இதுதான் இப்போ நடக்குது. சரியோ, அங்கே இருக்கிற ஒன்றும் தெரியாது. நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்னால் மட்டும் காணும். எங்கிற வெளிநாட்டில் இருக்கிற நல்ல மனசுக்காரர் இருக்கணும், அவையல் இங்கே எங்களுக்கு காசு போடுவீங்க. அதை யாரும் யூஸ் பண்ணினா இங்கே கஷ்டப்பட்டவங்க கூட கோடீஸ்வரனா இல்லை. இல்லைங்க, இதுதான் பாயிண்ட். ஐயா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். சரியோ? என்ன பிரச்சனைண்டா உங்களுக்கு 2 கிட்னியும் இல்லை.
எனக்கோ? என்ன தம்பி எனக்கு பிரச்சனை இல்லை தானே உடம்பெல்லாம்.
ஓம் ஐயா, இல்லை இல்லை, அது வந்து எனக்கு மூலம் தெரியும். உங்களுக்கு 2 கிட்னி இல்லை அப்படி என்று நான் வீடியோவில் போட்டால் தான் அங்கே இருந்து நிறைய காசு வரும். திரும்ப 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 நிறைய காசு வரும். விளங்கு. உங்களோட பொடி எல்லாரும் மாவீரராக இருந்தவங்களோ?
இல்லை தம்பி எனக்கு 3 பிள்ளைகளும் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
சரி, அதில் ஒரு ஆள் மாவீரராக இருந்து கடைசி சண்டையில செத்து 2 பேர். சரி
என்ன தம்பி சொல்ற, ஏன் அப்படி? ஐயோ
ஐயா, நான் சொல்றேன் இல்லோ, நான் சொன்ன 1000 மெத்தம் இருக்கும். மாவீரர் குடும்பம்னு சொல்லி சொன்னா எங்களோட சனங்கள் புலம்பெயர் இருக்கிற சனங்கள் எல்லாம் இழக்கப்படும். அப்ப நிறைய காசு கொட்டுவாங்க. விளங்குது. இங்கே ஒன்றும் வேண்டாம், நான் சொல்ற மாதிரி செய்யுங்கோ. எனக்கு பாதி உங்களுக்கு பாதி, இது காசு வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ நான் வீடியோ எடுக்க நீங்கள் அழுவணும், இங்கே அழுவணும். அழுகுறதை பார்த்துட்டு காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் ஐயா. சரியோ? அதுக்கு பிறகு சொல்றதை கேளுங்கோ.
என்ன ஏன் அழுகுற? என்ன விலங்கு என்னத்துக்கு?
நீங்கள் அழுதாதான் நான் சென்டிமெண்டா ஒரு பிஜிஎம் எல்லாத்தையும் போட்டு எடிட் பண்ணி போட்டு டிக்டாக் யூடியூப்ல போட்டா இருக்கிற வெளிநாட்டு ஜனங்கள் அதை பார்த்துட்டு காசு நிறைய போடும். விளங்கு. அதை வச்சுட்டு நீங்க ஒரு நாள்ல மாட்டு பண்ணைக்கே பெரிய முதலாளியா ஆகலாம்.
தம்பி நான் 80 வயசாயிடுச்சு, இனி நான் முதலாக என்ன செய்ய போறேன்னு சொல்லுவாங்க ராசா.
ஐயா யோசியுங்கோ. உங்களுக்கு பிறகு உங்களோட பிள்ளை எல்லாரும் அதை செய்யலாம் தானே?
என்ன நீ ஐயோ
ஐயா சும்மா இருக்க ஐயா, உங்களுக்கு யாரும் காசு தருவாங்களோ?
யோசிச்சு பாருங்க.
சரி, என்ன செய்யறது? நீயும் எங்க இருந்தோ நான் கடவுள் மாதிரி வந்து இருக்கிற. சரி, ஆனா இதால பிரச்சனை உண்டு எனக்கு வராது தானே.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இருக்கிறேன். சரியோ,
இந்த பொடியல் நாளைக்கு எனக்கு இப்ப இந்த பிரச்சனை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு மாட்டு பண்ணைக்கு முதலாளி நீங்க ஆகணுமா வேண்டாமோ? என்ன இழுக்காம சொல்லுங்க.
ஆனாலும் விருப்பம் தான் எனக்கு.
அப்புறம் என்ன, இது வந்து எந்த இடம்?
இது புதுக்குடி இருக்கு.
புதுக்குடியிருப்பு. என்ன உங்களோட எத்தனை மாடு நிக்குது?
ஓ, என்னட்ட இப்ப 35 நிக்குது.
இன்னும் ஒரு 2 மாசத்துக்குள்ள இந்த புதுக்குடியிருப்பு ஏரியால 35 மாட்டை 350 மாடா நான் மாத்தி காட்டுறேன். சரியா?
சரி தம்பி, நீங்கள் இதை சொல்லுறீங்க, நல்ல சந்தோஷம்தான். சரி பாப்போம், இப்ப என்ன வீடியோ எடுக்க?
இப்ப வீடியோ எடுக்க போறேன். நான் சொல்ற மாதிரி நீங்க செய்தா மட்டும் காணும்.
ஓ, நான் என்ன? சரி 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 சரி.
சரியோ? அங்க அதுதான் கேமரா வச்சிருக்கேன். சரியோ? அதை பார்த்து நீங்கள் அழுது நடிக்கணும். சரியோ? உங்களோட நடிப்பை பார்த்துட்டு அங்க காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டணும் இங்கே.
சரி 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 தம்பியா, சரியா.
வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான காணொலி ஒன்று பார்க்க போறோம். அதாவது இங்கே பக்கத்து ஒரு வயசு போன ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். இவற்ற வயசு 80 வயசு. ஆனா 80 வயசுலையும் தான் சோர்ந்து போகிறான்னு சொல்லி சில மாடுகளை தன் வீட்டு அதாவது வந்து இதுதான் அவற்றை வீடு பாருங்க, இதுதான் அவற்றை வீடு வாசல் எல்லாமே இதுதான் அவருக்கு. இந்த வீட்டு வளவுக்குள்ளதான் அந்த 5-6 மாடை வச்சு வளர்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் அவற்றை ஒரு சீவனம் என்று சொல்லி கூட சொல்லலாம். அவற்றை வீட்டை பாருங்க, மழைக்கு என்னென்ன இதுக்கு இருக்கிறான்னு சொல்லி தெரியல. இப்போ அந்த ஐயாவை பற்றி நாங்கள் அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பியோ.
என்ன ஐயா உங்களோட பேர் என்ன?
என் பேரு கந்தவனம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு தம்பி இப்ப 81 வயசா போது என்பது முடியுது.
என்னண்டா என்ன தொழில் செய்கிறீங்க நீங்கள்?
நான் தம்பி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஆடை வச்சு மேய்க்கிறேன். மற்றது வீட்டுக்கு பின்னுக்கு அங்கால கொஞ்சம் தோட்டம் கொஞ்சம் செய்கிறேன் நான். பயறு கச்சானது ஒரு போட்டு செய்கிறேன் நான். பிரச்சனை இல்லை. ஓ
என்னண்டா ஐயா இதுதான் உங்களோட வீடு உண்மையிலே?
ஓ தம்பி, என்ன பிள்ளைகள் எல்லாம் அப்படி அப்படி எல்லாம் அவரை வச்ச பாட்டு போட்டு இப்ப நான் என்ன செய்யும், இந்த வீட்டுல இருக்கிறான், என்ன செய்யறேன்?
என்னண்டா ஐயா இந்த குடிசை வீடுனாலும் பரவாயில்ல, இங்க இதுல எல்லாம் ஓட்ட ஓட்டையாக கிடக்கு. மழை வெயில் என்ன இதுல எல்லாம் தங்குற நீங்கள்? ஒரு பாம்பு ஒரு பூச்சி ஒன்றும் பெறாதா?
இல்ல, மழை என்று சொன்னால் அங்க கோயில் வல்ல அங்க ஆச்சிரமங்கள்ல இருப்போம் இருக்கிறது.
மடங்கள்ல இருக்கிறீங்க.
மற்றபடி இப்ப வெய்யிரண்டா இங்க வந்திருக்கிறது. ஏன்னா மாடுகளும் எல்லாம் நிற்கிது தானே வேந்து அப்ப பார்க்கிறது.
உங்களோட வைஃப் என்ன செய்யறா?
இப்ப அவங்க புல்லங்கிய புடுங்க பொறுத்து பாமது மனசு மேலாது இப்படித்தான் பொறுத்து
உண்மையில எனக்கு பார்க்க உண்மையா இதுல சாதாரண போய் கண்டிருந்தேன், பார்க்கவே நான் கவலையா போயிட்டுது. என்னண்டா இப்படி ஒரு வீடு உண்மையிலே ஒரு குடிசை வீடா இருந்தா கூட பரவாயில்லை, நான் இப்படி ஓட்ட உடசல் எல்லாம் இருக்கிறதுல என்னண்டு தனியா இருக்கிறீங்க?
என்ன செய்யறத, எங்கட காலம் முடியுதானே. இனி நாங்கள் என்ன ஏதோ கொஞ்ச காலம் இருப்போம், அதுக்கு பிறகு அப்படியே போய் சேர வேண்டியதானே.
உண்மையிலே பாருங்க ஐயா 81 வயசுலேயும் சோம்பேறித்தனம் இல்லாம இந்த ஒரு இந்த ஒரு இந்த நெருக்கடி வீட்டுக்குள்ளேயும் வசிச்சு கொண்டு தன் வாழ்வாதாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் ஐயா போட்டு கட்டாயம். என்ன ஐயா அவரை இருமுறைங்க எதுவும் வருத்தம் உங்களுக்கு?
அது இப்ப கொஞ்சம் எனக்கு இந்த வெயில் பட்டு மற்றபடி எனக்கு வருத்தங்கள் அது என்னத்தை சொல்லுறாரு விடுங்கோ.
எதுவும் வருத்தம் உங்களுக்கு சொல்லுவோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
என்னது இந்த ரெண்டு கிட்னியும் பலதா கொடுத்து
உண்மையா ரெண்டு கிட்டையும் பலதா போட்டு
ஓ என்ன செய்கிறது, அது விதி, வயசு கொடுத்து தானே. இப்ப 5 வருஷமா கிளினிக்கு போய் கொண்டிருக்கிறேன் நான். இப்படியே
இப்ப இந்த இதை குணப்படுத்தலாம் டாக்டர் சொன்ன வேலோ
நான் அதை பற்றி ஒன்றும் கேட்கல ராசா. எனக்கும் வயதாயிடுச்சு, நீ குணப்படுத்துறோக்கு லட்சக்கணக்கில் காசு கேட்பாங்க, நான் எங்க போறது?
ஐயா? அப்ப உங்களுக்கு புள்ளியல் என்ன மாதிரி அவையல் உதவ மாட்டேன் உங்களுக்கு
எனக்கு தம்பி 5 பிள்ளைகள், அதுல 2 பொம்பளை பிள்ளை இப்ப கல்யாணம் கட்டி இருக்குது, கஷ்டங்கள்லாம். மற்றது 3 பொடியன்ல ஒரு பொடியன் பூனேரியில கல்யாணம் கட்டி இருக்கிறான். மற்ற ரெண்டும் தம்பி கடைசி யுத்தத்துல மாவீரனா போட்டு கடைசி சண்டையில முள்ளிவாய்க்கால்ல 2 பிள்ளை.
சரி ஐயா, அதாவது ஐயான நிலைமையை பார்த்துருப்பீங்கள் கட்டாயம். ஐயா உங்களோட ரெண்டு கிட்னியை நான் குணப்படுத்தி தருவோம், ஒன்றுக்கும் யோசிக்காதவங்க சரியோ. எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் நாள் இருக்கிற எங்களை சனம் இருக்குதானே, ஸோ எல்லாருமே நல்ல சனங்கள் ஐயா சரியோ. உங்களை மாதிரி இருக்கிறாங்கள பார்த்துட்டு அதை கட்டாயம் உதவி செய்யுங்க. நீங்க யோசிக்காதவங்க,
கடைசி சண்டையில
நீங்க யோசிக்காதீங்க, எங்களோட சனங்கள் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்யும் சரியா. உண்டு ஐயா, அழாதீங்க ஐயா, அழாதீங்க, கஷ்டமே
சரி என்ன நீ அழுது செய்கிறது
இல்லை இல்லை, கட்டாயமா எங்களோட உறவுகள் வந்து உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யும்
தம்பி? நான் இந்த வரைக்கும் இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் யார்கிட்டையும் கை நீட்டையில எனக்கு அது இது வேணுமென்று நான் கும்பிடுற கடவுள் உங்களை அனுப்பி இருக்கிறான். நீங்களா வந்து காசு தள்ளாம எனக்கு கிட்னி எல்லாம் மாத்தி நிறைய உதவி செய்யறேன்னு சொல்றீங்க. நான் எதிர்பார்க்கல. கடவுள் இருக்கிறான் தம்பி, உண்மையா கடவுள் இருக்கிறான்.
ஐயா. எங்களால் நிறைய உதவி செய்து கொண்டு வாரோம் தெரியும்,
ஓ தெரியும், நான் அறியறேன்.
பார்த்துருப்பீங்களானே. கட்டாயம் நான் உங்களுக்கு நாங்கள் கட்டாயம் உதவி செய்வோம். மக்களே ஐயா பார்த்துருப்பீங்க. ஐயா இந்த 81 வயசுலேயும் ரெண்டு கிட்னியும் இல்லாமல் கூட தன் வாழ்வாதாரத்தை உண்மையாக மேற்கொள்கிறார். உண்மையிலே வந்து சின்ன விஷயம் இல்லை, உண்மையே பாராட்டத்தக்க விஷயம் உண்டு. அதோட பாருங்க, இந்த ஓட்ட வீட்டில் தானும் தன் வைஃபும் வந்து இருக்கணும். அதோட இவர் ரெண்டு மகனும் வந்து இறுதி சண்டையில யுத்தத்துல மாவீரர் ஆயிருக்கணும். உண்மையிலே ஐயா வந்து ஒரு கஷ்டப்பட்டவரால் எங்களோட புலம்பெயர் உறவுகள் கட்டாயமாக உதவி செய்வீங்கன்னு நான் நம்புறேன். அது ஒரு ஐயாவுக்கு ஃபோன்ல இருந்து எந்த ஒரு வசதியும் இல்லை, பேங்கிலோட எந்த ஒரு அக்கௌண்ட்டுமே இல்லையா. நான் நீங்கள் என்ன மேற்கொண்டு இந்த நம்பருக்கோ அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து இதில் போட்டிருப்பேன், இந்த நம்பருக்கு என்ன தொடர்பு கொண்டு அதில் நீங்கள் விரும்பினா என் அக்கௌண்ட் நம்பருக்கு காசு போடலாம். சரி ஐயா, நீங்கள் கட்டாயம் யோசிக்காதீங்க, எங்களோட உறவுகள் வந்து உங்களுக்கு கட்டாயமாக ஹெல்ப் பண்ணுவீங்க.
சரி தம்பி,
சரி மக்களே, என்ன மாதிரி வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விட நான் உங்கள் ஐயா என்ன நடிப்பு ஐயா, சிவாஜி கணேசனுக்கே டஃப் கொடுத்து நடிச்சு ஓட்டியாரு.
தம்பி நீங்கள் சொன்னீங்கள் சரி, என்ன செய்கிறது?
அந்த கண்ணீர் இருக்கல்லோ என்ன அப்படி ரியலா? சரி ஐயா, இதுல 3 லட்சம் கிடக்கு, 1 லட்சம் எடுத்து போட்டு மிச்சம் 2 லட்சம் தாங்க என்னட்ட.
இந்தாங்க, நீங்களே எண்ணி போட்டு தாங்க 1 லட்சத்தை. 1 லட்சம்.
1 லட்சம் இருக்கு. என்னண்டா ஐயா, நான் இப்போ வீடியோ இன்றைக்கு வந்து நைட்டுக்கு அப்லோட் பண்ணுவேன்.
ஓ ஓ
அதை பார்த்துட்டு இன்னும் இன்னும் நிறைய உதவிகள் உங்களுக்கு வரும். அதுல ஒரு பங்கு உங்களுக்கு, மற்ற பங்கு எனக்கு. சரியோ? சரியோ?
சரியா, ஏதோ பிரச்சனை வராதானே தம்பி தானே?
ஒரு பிரச்சனையும் வராது. எந்த நம்பர் உங்களோட நான் தந்தனா இல்லோ, நோட் பண்ணி வைங்கோ, எனக்கு கோல் அடிங்கோ.
ஓ ஓ வாட்ஸ்அப் இருக்கு உங்கள்கிட்ட?
நான் வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கு.
நான் வாட்ஸ்அப்பில் அடிக்கலாம் தானே என்ன?
ஓ, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அடிங்க நைட்டுக்கு. சரியோ? இதை கதைப்போம். அடுத்த இன்னும் நிறைய உதவிகள் வரும், அது இன்னும் நிறைய லட்சக்கணக்காக வரும். சரியா
நன்றி தம்பி. இதை உங்களோட உருவத்துல எனக்கு கடவுள் வந்திருக்கிறான்டா.
ஐயா? உங்களோட ஒரு எனக்கு கடவுள் வந்திருக்கு உண்மையிலே சொல்ல போன. சரி சரி, அப்புறம் மிரட்டு.
சரி சரி, பார்த்து போன்னா பார்த்து நான் வெயில் தானே பார்த்து போங்க என்ன?
சரி, ஓ சரி சரி, என்ன ரெண்டு வீடியோ எடுக்க கிடக்கு, ஏன்னா கால் பண்ணுங்க.
சரி. ஓ ஆ சரி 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 சரி.
சரியா? சரி, ஓகே.
ஆறு பெத்த புள்ளையோ எனக்கு இன்றைக்கு கடவுள் மாதிரி வந்தது. 1 லட்சம் ரூபா காசு வந்திருக்குது. ஆண்டவா உனக்கு நான் நன்றி சொல்லுறேனப்பா, நன்றி ஆண்டவா. இனி இந்த மாடுகளை தம்பி நான் வித்துட்டு இருப்பேன். பேருந்து தம்பி சொன்னானே காசு கொண்டு தரலாம் அடிக்கடி. ஏன் தேவை, நான் கஷ்டப்படுவான் இந்த இதெல்லாம் வெயிலுக்கு மாடுகளை விற்போம். கண்டைக்கு அவன் சமூகத்தாரு போன் அடிக்கத்தான் மாடு அதை வித்து விடும். இனி நாங்கள் வீட்டில இருந்து வடிவா சாப்பிடலாம். இவள் சரசு எங்க போட்டால் புல்லுக்கு போய் நான் வரையில வந்தால் அவளுக்கு சொன்னால் அவள் துள்ளி குதிக்க போறாள். இனி சரசுவும் நானும் வீட்டை விட்டு வெளியே போக தேவையில்லை. ஒரு புல்லு புடுங்குற மாடு ஒன்றும் தேவையில்லை. வீட்டை இருந்து வடிவா சாப்பிடலாம். 1 லட்சம் ரூபா. ஐயோ தம்பி கடவுள் ஆண்டவா.